மனசுக்கும் மூளைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? காமனாக சொல்கிற இந்த மனசு அப்படின்றது என்ன? ஏழைங்க வந்து மனசை வச்சு தான் நிறைய யோசிப்பாங்க, பணக்காரங்க மூளையை வச்சு தான் நிறைய யோசிப்பாங்க. Hi friends, welcome to new episode of Psychology in Tamil. நான் ஜிதேந்திரா. ஸோ கடந்த 3-4 வீக்ஸாக நம்ம வந்து காமனாக இருக்க மிஸ்கன்செப்ஷன்ஸ், உங்களுடைய டவுட்ஸ் இதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது மனசு விசஸ் மூளை. ஒருத்தர் வந்து உங்களில் ஒருத்தர், நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, மனசுக்கும் மூளைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இது அடிக்கடி எல்லாரும் பேசுகிறாங்க, நிஜமானமே என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ அதை நம்ம இந்த வாரம் ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து நம்ம எப்பயுமே பார்க்குற மாதிரி 3 ஃபோல்டாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மனசும் மூளையும் வந்து காமனாக இருக்க மிஸ்கன்செப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மக்கள் யூஸ்வலாக மனசுக்கும் மூளைக்கும் என்னென்ன ஆட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். செகண்ட் பார்ட்டில் வந்து ஆக்சுவலாக மனசும் மூளையும் என்ன என்ன அப்படின்றத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அது எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். அண்ட் தேர்ட்லி எது எந்த இடத்துல யூஸ் பண்ணால் நல்லது அப்படின்ற கன்க்ளூஷனை பார்ப்போம். மூளைக்கும் மனசுக்கும் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஏழைங்க வந்து மனசை வச்சு தான் நிறைய யோசிப்பாங்க, பணக்காரங்க மூளையை வச்சு தான் நிறைய யோசிப்பாங்க. ஸோ மனசுனா என்ன? மனசு அப்படின்னா மைண்ட், ரைட்? மைண்டுன்றது ஆக்சுவலாக ஒன்று இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா மைண்டுன்னு ஒன்று இல்லை அப்படின்ட்டு ரீசெண்டாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ரைட்? நமக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, அது மூளை ஒன்று தான். ஸோ அப்போ நம்ம காமனாக சொல்கிற இந்த மனசு அப்படின்றது என்ன? அப்பப்போ நெஞ்சில் கை வச்சு சொல்லு, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லுன்றாங்க. மனசு இங்கெல்லாம் இல்லை, மூளை மட்டும்தான் ஒரே ஒரு ஃபங்க்ஷன், திங்க் பண்ணுற ஃபங்க்ஷனை பண்ணுற ஒரே பார்ட் உங்கள் பாடியில் உங்கள் மூளை மட்டும்தான். அப்புறமா ஸ்பைனல் கார்டு, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா how brain ஒர்க்ஸ்ன்ற வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரைட்? ஸோ உங்கள் மூளை மட்டும்தான் உங்களுடைய உடம்புல யோசிக்கிற வேலையை செய்யுது அப்படின்றத கிளியர் ஆக்கிடுவோம். ஆனால் மனசு அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்றது ஒன்று இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு துணி கடைக்கு போகிறோம்னு வச்சுப்போம். டக்குன்னு பார்த்த உடனே நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பிடிச்சிரும். அந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சதுக்கு அப்புறமா காஸ்ட்டை பார்ப்போம், இந்த காசுக்கு அது ஒர்த்தா அப்படின்னு யோசிப்போம். அப்புறமா நம்ம கிட்ட இருக்க கேஷுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு யோசிப்போம். அப்போ மனசு சொல்லும் பரவாயில்ல வாங்கிடு அப்படின்னு. ஆனால் மூளை சொல்லும் இல்லை இது உனக்கு தேவையில்லை அப்படின்னு. மனசு மூளைன்ற ரெண்டு பீப்புள் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும், ரைட்? அந்த டைம்ல உங்க ரெண்டு மூளை பேசுது இல்லையா, அது வேற எதுவும் இல்லை, ஓல்டு பிரெயின் நியூ பிரெயின் அப்படின்ற ரெண்டு விஷயம். ஓல்டு பிரெயின் அப்படின்றது என்னன்னா உங்க மூளை முடியும் பகுதியில் இருக்க ஒரு இடம், அமிக்டலா அப்படின்னு சொல்லுவோம், எமோஷ்னல் பிரெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஏன் ஓல்டு பிரெயின்னு பேருனா, நம்மளுடைய ப்ரீ ஹியூமன் ஸ்பீஷஸ் இருக்கு இல்லையா, குரங்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எல்லாமும் அந்த பாடி பார்ட் இருந்திருக்கு. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்க்கு புதுசாக வளர்ந்த பாடி பார்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீஃப்ரண்டல் லோப், அதாவது முன்மூளை. அதனால தான் வந்து காமெடியாக சொல்லுவாங்க, நெத்தி பெருசாக இருந்ததுன்னா வந்து அவன் ரொம்ப பெரிய அறிவாளியாக இருப்பான்ட்டு, which is not entirely true.
பட் யோசிக்கிறதுக்கு முன்னாடி மூளையை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், ரைட்? அதை புரிஞ்சிக்கலாம். ஸோ நம் மனசு அப்படின்னு நம்ம சொல்கிற இது நம்மளுடைய old brain or emotional brain. அது வந்து இன்ஸ்டிங்க்டில் மட்டும்தான் ஆப்ரேட் ஆகும். அதாவது ஒரு குரங்குக்கிட்டேயோ நாய்கிட்டேயோ போயிட்டு இன்னைக்கு இது உனக்கு வேணாம், நாளைக்கு இதோட உனக்கு பெட்டராக தரேன்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக புரியாது. அதுக்கு அன்னைக்கு அந்த சாப்பாடு வேணும், இல்லை அதுக்கு அன்னைக்கு அந்த பொருள் வேணும், அவ்வளோதான் அதுக்கு தெரியும். அதே மாதிரி தான் உங்கள் ஓல்டு பிரெயினுக்கும். அதுக்கு லாஜிக் கிடையாது, ரீசன் கிடையாது, எதுவுமே கிடையாது, ரைட்? உங்கள் ஓல்டு பிரெயின் என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் மனசுக்கு இது பிடிச்சிருக்கு, இது உனக்கு தேவை, இதை உனக்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும். அதே மாதிரி தான் நம்ம லைஃப் பார்ட்னர்ஸை சூஸ் பண்ணும்போதும் ஒரு பொண்ணு அழகாக இருக்காங்க, இல்லை ஒரு பையன் அழகாக இருக்கார், ஸ்மார்ட்டாக இருக்கார், இல்லை நல்ல பணக்காரராக இருக்கார் அப்படின்னும் போது டக்குன்னு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு தோணும், இல்லாட்டா அந்த பொண்ணை லவ் பண்ணலாமா அப்படின்னு தோணும், ரைட்? இது உங்களுடைய இன்ஸ்டிங்டிவ் பிரெயின். இதுதான் உங்களுக்கு டக்குன்னு தேவைப்படுது அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க வைக்குது. அதுதான் உங்களுடைய எமோஷனல் பிரெயினும். 100 டைம்ஸ் எமோஷனல் பிரெயின் ராங்காக இருக்கும் அப்படின்றது கிடையாது. பட் எமோஷனல் பிரெயின்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில இடத்துல சரி, சில இடத்துல தவறு. ஏழைங்க வந்து மனசை வச்சு தான் நிறைய யோசிப்பாங்க, பணக்காரங்க மூளையை வச்சு தான் நிறைய யோசிப்பாங்க. ஏழைங்க வந்து ரொம்ப தாராள மனசை படைச்சவங்க, பணக்காரங்க அவ்வளோ தாராள மனசை படைச்சவங்க கிடையாது அப்படின்ற பல மிஸ்கன்செப்ஷன்ஸும் இருக்குது. இதில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பணக்காரர் ஏழைன்றதுக்கு இதில் எதுவுமே கிடையாது. ஒருத்தர் பணக்காரர் ஆயிருக்கணும் அப்படின்னா அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்க அப்பாவோ அவங்க தாத்தாவோ அந்த சொத்தை விட்டுட்டு போகல அப்படின்னா அந்த பணத்தை அவர் பெறறதுக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை பட்டிருக்கணும். ஸோ அந்த கஷ்டத்தை அவர் லைஃப்ல பட்டதுனால இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு இதெல்லாம் கிடச்சிருக்கு, இது எதுக்கு நான் வேஸ்ட்டாக ஈஸியாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு லாஜிக்கலான பிரெயின். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்கிட்ட இந்த பணம் இருக்குது, இதை கொடுத்துட்டேன்னா நாளைக்கு எனக்கு இந்த பணம் வருமா அப்படின்ற பயம். இதுதான் பணக்காரங்க கிட்ட இருக்கு. ஏழைங்க கிட்ட ஏன் அது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு மனிதர் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் கண்டினியூஸாக ரொம்ப வருஷமாக ஏழையாகவே இருக்காரு அப்படின்னா, I'm sorry to say this, but most of the time in their life அவர் வந்து எமோஷ்னல் பிரெயின்லேருந்து தான் யோசிச்சிருப்பார். எப்போ பார்த்தாலும் நீங்கள் எமோஷ்னலாக இருந்து ஒரு நண்பர் வந்து கேட்குறாரு, எனக்கு பணம் இருந்தால் கொடு, எனக்கு ரொம்ப அவசரமாக தேவைப்படுதுன்னு. அந்த சமயத்தில் நீங்கள் டக்குன்னு பாக்கெட்டில் இருக்க பைசா எடுத்து கொடுக்குறது தான் வந்து மனசு சொல்லும், ஆமாம்மா இது உன் நண்பன் எடுத்து கொடுத்துரு அப்படின்னு. அந்த மாதிரி கேட்குற ஒவ்வொரு நண்பருக்கும் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் ஏமாளியாக தான் கருதப்படுவீங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்ற ஒரு கோட் இருக்கு. யாருக்கு ஹெல்ப் பண்ணுறோன்றதை யோசிச்சு செய்யணும் அப்படின்றது. சில பீப்புள் டிசர்விங், சில people not deserving. For example, ஒருத்தர் எக்ஸாமுக்கோ இல்லை படிப்புக்கோ எதுக்கோ பணம் கேட்குறாரு, இல்லாட்டா வந்து அவங்க உறவினர் யாருக்கோ ஒருத்தருக்கு சீரியஸாக இருக்காங்க அப்படின்றதுக்காக பணம் கேட்குறாரு அப்படின்ற டைமில் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது நல்லது. ஆனால் அதே டைம் கேம்லிங்கில் பணத்தை விட்டுட்டாரு, லாட்ரி அதிகமாக வாங்கி பணத்தை விட்டுட்டாரு, இல்லை வந்து தேவையில்லாத தாம்பிகமான விஷயங்களை வாங்கி ஒருத்தர் பணத்தை விட்டுருக்காருன்னு போது அவர் வந்து பணத்தை கேட்குறாருன்னும் போது இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்கறது முட்டாள்தனம், ரைட்? நிறைய ஏழைங்க அவங்களோட வாழ்க்கையில கண்டினியூஸாக இதே முட்டாள்தனத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம அப்ரிஷியேட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, It is up to you to decide அவங்களை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணுமா இல்லையா அப்படின்றது. மனசை எப்பப்பெல்லாம் உபயோகப்படுத்தணும், மூளையை எப்பப்பெல்லாம் உபயோகப்படுத்தணும். அதாவது இப்போ நான் மனசு மூளைன்னு எது சொல்கிறேன்னா வந்து இன்ஸ்டிங்சுவலாக திங்க் பண்ணுறது எல்லாத்தையுமே நான் மனசுன்னு சொல்கிறேன். யோசிச்சு என்னென்ன ரீசன்ஸ் இருக்குன்றதை எவாலுவேட் பண்ணி எடுக்கிற முடிவுகளை நான் மூளைன்னு சொல்கிறேன். ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு போகிறீங்க, குச்சியை சாப்பிடணுமா கோனை சாப்பிடணுமான்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. குச்சி ஐஸ் 20 ரூபாய், கோன் ஐஸ் 60 ரூபாய். உங்கள் கையில் பாக்கெட்டில் 2000 ரூபாய் காசு இருக்குது. உங்களுக்கு கோன் ஐஸ் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அந்த டைமில் ரொம்ப யோசிக்காதீங்க, கோன் ஐஸ் சாப்பிட்டு போயிட்டே இருங்க, right? At the same time ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. BMW வாங்குறதா இல்லை மாருதி 800 வாங்குறதா இல்லை மாருதி ஆல்டோ வாங்குறதான்னு யோசிக்கும் போது உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குது, இதை வாங்குறதுனால உங்கள் ஃப்யூச்சர் எப்படி பாதிக்கப்பட போகுது, இதை கட்டுறதுக்கு உங்கள் கையில் காசு இருக்கா, இதை கட்டுறதுனால உங்களோட வாழ்க்கை தரம் மாறுமா, இதை வாங்குறதுனால உங்களோட வாழ்க்கை எப்படி முன்னேற போகுது, இதை வாங்காததுனால உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரியான பல கண்ணோட்டத்துலேயும் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கும்போது அந்த கார் உங்களுக்கு நிஜமாவே தேவையா இல்லையான்றது தெரியும். இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் ப்ரொஃபவுண்டான இம்பேக்டை ஏற்படுத்த போதோ, அதாவது காலம் கடந்த இம்பேக்டை எந்தெந்த விஷயம்லாம் ஏற்படுத்த போதோ அத்தனை விஷயத்தையும் நீங்கள் உங்களுடைய மூளையை வச்சு யோசிங்க. எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாளோ அரை நாளோ அதை தாண்டி அதனோட இம்பேக்ட் இருக்காது அப்படின்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய மனசை வச்சு யோசிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, எங்கே சாப்பிட்றது, இன்னைக்கு எந்த சினிமாவுக்கு போகலாம், இன்னைக்கு எந்த விளையாட்டு விளையாடலாம், இன்னைக்கு பீச்சுக்கு போகலாமா வேணாமா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து உங்களுடைய மனசை யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், இல்லை எந்த பையனை கல்யாணம் பண்ணலாம், இந்த டைமில் நமக்கு ரிலேஷன்ஷிப் தேவையா இல்லையா, இல்லை இந்த டைமில் நான் வந்து இந்த கோர்ஸ் எடுத்துக்கணுமா, இல்லாட்டா இந்த இடத்துக்கு போய் நான் வந்து வேலையில் ஜாயின் பண்ணணுமா, நான் அமெரிக்காவுக்கு போகணுமா, இந்தியாவிலே இருந்து வேலை செய்யணுமா, இந்த மாதிரியான உங்கள் வாழ்க்கையில் ப்ரொஃபவுண்டான இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்த போகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ரைட், அது எல்லாத்தையுமே உங்கள் மூளையை வச்சு யோசிச்சுக்கோங்க. மூளையை வச்சு எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்றதுல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள், இல்லாட்டா என் கீழே நீங்கள் கேள்வியாக கேளுங்க. மூளையை வச்சு எப்படி நம்ம ஒரு டிசிஷனுக்கு அரைவ் பண்ணுறது, அந்த டிசிஷன் நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்றது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால இன்னொருத்தருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுனால the world will become a better place, right? So thanks for watching. Goodbye.